நாங்க ரெடி, நீங்க ரெடியா?
முதல் கேள்வி. இது சிறந்த தமிழ் சமையல் சேனல். வில்லேஜ் ஃபுட் ஃபேக்டரி, அம்மா சமையல், வில்லேஜ் குக்கிங் சேனல், மெட்ராஸ் சமையல். சரியான பதில் வில்லேஜ் குக்கிங் சேனல். கீழே உள்ள புகைப்படத்தில் உள்ள தொழில் அதிபரை அடையாளம் காணவும். அவர் இளமையாக இருக்கும் பொழுது எடுக்கப்பட்டது. A Mukesh Ambani, B luck Lakshmi Mittal, C Ratan Naval Tata, D Gautam Adani. சரியான பதில் ரத்தன் நேவல் டாடா. அல்பேனியா என்பது ஏ ஆறு, பி நகரம், சி நாடு, டி பழம். சரியான பதில் நாடு. ஆயுர்வேத பல்பொடி செய்ய எந்த இலைகள் சேர்க்கப்படுகின்றன? ஏ மாங்காய், பி கொய்யா, சி சப்போட்டா, டி வேப்ப இலைகள். சரியான பதில் வேப்ப இலைகள்.